அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் 117, நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் 2. இதில் ஓரினை சேர்க்கையில் ஈடுபட்ட அந்த காலத்தில் வாழ்ந்த ஆண் மக்களை நேர்வழிப்படுத்துவதற்காக நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அனுப்பப்பட்டார்கள் என்பதை முதல் காணொலியில் அறிமுகமாக உங்களுக்கு சொல்லியிருக்கோம். அதோட தொடர்ச்சியில் தொடருவோம். நீங்கள் பெண்களை விட்டு இச்சைக்காக, பெண்களை விட்டுவிட்டு உங்களுடைய இச்சைக்காக ஆண்களிடம் செல்கிறீர்கள், நீங்கள் வரம்பு மீறிய கூட்டமாகவே இருக்கிறீர்கள் என்றும் நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களை பார்த்து சொன்னார்கள். இவர்களை உங்கள் ஊரை விட்டு வெளியேற்றுங்கள், இவர்கள் ரொம்ப சுத்தமான மனிதர்களாக இருக்கிறார்கள் என்பதே அவரது சமுதாயத்தின் ஒட்டுமொத்த பதிலாக இருந்தது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்களுக்கு அறிவுரை சொல்கிறாங்க. அதற்கு அவர்கள் சொன்ன பதில் என்ன? இவர்களை உங்கள் ஊரை விட்டு வெளியேற்றுங்கள், வேற வழி கிடையாது. ஏன்னு கேட்டால் இவர்கள் ரொம்ப சுத்தமான மனிதர்களாக இருக்கிறார்கள், அப்படிப்பட்டவர்கள் நம்ம ஊரில் இருப்பதற்கு அருகதையற்றவர்கள் என்பதுதான் அவர்களுடைய சமுதாயம். ஒரு மனுஷன் இல்லை, ரெண்டு பேர் சொல்ல, ஒட்டுமொத்த சமுதாயத்துடைய பதிலாக இருந்ததாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். அது மட்டுமல்ல, எனவே அவரது மனைவியை தவிர அவரது குடும்பத்தாரையும் அவரையும் நாம் காப்பாற்றினோம். அவள் அழிந்து போவோரில் ஒருத்தியாக இருந்தாள். யாரு? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி. அது என்ன காரணம்னு தெரியல. ஆனால் அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக ஆள் பிடிச்சி கொடுக்குற வேலை என்ன செஞ்சாங்களோ தெரியாது, அல்லாஹாலம். அதில் அவங்க ஒருத்தவங்க, இதை தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவியுடைய நிலை. அவர்களுக்கு பெரும் மழையை பொழிவித்தோம். குற்றவாளிகளின் முடிவு எவ்வாறு இருந்தது என்பதை கவனிப்பீராக என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 7வது அத்தியாயத்தில் 80, 81, 82, 83, 84 ஆகிய வசனங்களில் தொடர்ச்சியாக இந்த செய்திகளை அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். எனவே நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்தில் முதல் முதலாக, அதற்கு முன்னால் உலகத்தில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம், ஒரு தீய காரியம் நடக்கலை. முதல் முதலாக இவர்கள்தான் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை உலகத்தில் துவக்கி வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மக்கள் அவர்கள். அவர்களை நேர்வழிப்படுத்துவதற்காகவே அந்த ஊருக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலேயே அந்த மக்களுக்கு லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பக்கத்திலேயே அனுப்பி வைக்கப்பட்டார்கள் என்பது.